சேலம் கோட்டை ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் திருப்பாவை நண்பர்கள் குழு சார்பில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீமத் ஆஞ்சநேயர் அபிஷேக ஆராதனை விழா முன்னிட்டு ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு காலை பத்து மணிக்கு ஹோமம், சிறப்பு திருமஞ்சனம், பனிரெண்டு மணிக்கு ஆயிரத்தி ஐநூறு வடை மாலை சாத்துப்படி, ஒரு மணிக்கு மகா தீப ஆராதனை, மகா அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டுள்ளது. பக்த கோடிகள் கலந்து கொண்டு ஸ்ரீமத் ஆஞ்சநேயரின் திருவருளை பெற்று செல்லுமாறு திருப்பாவை நண்பர்கள் குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி,
கங்கை நீராடி,
மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி,
மங்கை நீ சூடி,
இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி,
தென்றல் போல நீ ஆடடி,
மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி,
தெய்வ பாசுரம் பாடடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி,
கங்கை நீராடி,
மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி,
மங்கை நீ சூடி,
இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி,
தென்றல் போல நீ ஆடடி,
மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி,
தெய்வ பாசுரம் பாடடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்.